இந்த நாமாவளியை சொன்னால் சொல்றதுனால கணவன் மனைவி மேல அன்பு செலுத்துவான், அது ஒண்ணு. ரெண்டாவது, பிறந்தான் புக்கான அந்த காலத்துல, இப்ப இல்லை, இப்பெல்லாம் அதெல்லாம் எவ்வளவோ மாறிடுது. அந்த காலத்துல எல்லாம் அப்பா வீட்டுக்கு போறது, பிறந்த வீடு புக்காத்துக்கு போறதுன்னா ஒரு பெரிய சண்டை வம்பெல்லாம் கூட வருது. அந்த மாதிரி ஒரு நிலையில வரும்போது யாருக்கு பேச முடியும்? அதனால தாய் வீட்டோட ஒரு மிகுந்த நெருக்கம் இந்த நாமாவளி சொன்னா உருவாகும். இது வந்து ஒரு பெண்களுக்கு பழைய காலத்துல இருந்த பிரச்சனையில ஒண்ணு. அதனால தாய் வீட்டாருடன் ஒரு நல்லிணக்கத்தை தருகிற அற்புத நாமாவளி. ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குற பொண்ணு பேர்ல மாப்பிள்ளை உயிரியே வச்சிருக்காருன்னா அதை விட சிறப்பு என்ன வேணும் இந்த மாமனார் மாமியாருக்கு, அதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறவாளுக்கு. அது ரெண்டாவது, அனைத்து விதமான தேவதையினுடைய அனுகிரகமும் இதுல இருக்கு. அதனால தரசுதா அப்படிங்கிற நாமாவளி சொன்னால் சுயம்வர பார்வதி ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்கு, அதுல இந்த தரசுதாங்கிற நாமாவளியை சிறப்பா ஒரு குறிப்பிட்ட பீஜத்தை இது கூட சேர்த்து ஹோமம் பண்ணுவா. அதனால மனதில் விரும்பியபடி திருமணம், அதாவது திருமணம்னா கணவன் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்கள் பெண்கள், மனைவி இப்படி இருக்கணும், கட்டிக்க போற பொண்ணு இப்படி இருக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த ரெண்டு பேருக்கும் உண்டான எதிர்பார்ப்பையும் சமன் செய்து தருவது இந்த நாமாவளி தரசுதா. அவ்வளவு ரகசியம் இருக்கு. இதை சொன்னா திருமண யோகம் வரும். இதை சொல்லி பயன்பெறுமாறு பிரார்த்திக்கிறோம்.